கோவை மிளகாய் மாலை அணிந்து பிச்சை ஏந்தும் பாத்திரத்துடன் வேட்புமனு தாக்கல் செய்த வந்த வேட்பாளர் கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த நூர் முகமது என்ற சுயேட்சை வேட்பாளர் இன்று கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார் முன்னதாக வேட்புமனு தாக்கல் செய்த வந்த அவர் கழுத்தில் மிளகாய் மாலை அழிந்தும் கழுத்தில் மிளகாய்களை கொண்டும் கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தியபடியும் தண்டோரா போட்டுக் கொண்டு வந்தார் நூறு மீட்டருக்கு முன்பு அவரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் தேர்தல் விதிமுறையின்படி மிளகாய் மாலையை கலட்டிவிட்டு வேட்புமனு தாக்கல் செய்ய வருமாறு அறிவுறுத்தினார் அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிராந்தி குமார் பாடியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார் ஓட்டுக்கு பணம் வாங்கினால் மக்களை அடிமையாக்கி தலையில் மிளகாய் அரைத்து பிச்சை கேட்க விட்டு விடுவார்கள் என்று கூறி இதுபோன்று மிளகாய் மாலை அணிந்து கையில் பிச்சை பாத்திரத்துடன் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார் இவர் இதற்கு முன்னதாக பொள்ளாச்சி தொகுதிக்கு வேட்பாளர் தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது

Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn Ovinci bir anına doğru çoğalıyor. ah ஏ நூமது என்னும் நான் மக்களவையில் உள்ள இளம் ஒன்றை நிரப்புவதற்காக சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டு ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூழ்நிலைத்து உறுதி கூறுகிறேன்